கடந்த மாதம் 23ஆம் தேதி சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 5 விசைப்படகுகளுடன் 32 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி கடந்த 23ஆம் தேதியிலிருந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களுக்கான அபராத தொகையை செலுத்தி மீட்க தவறிய இந்திய மத்திய அரசினை கண்டித்து திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து இந்திய மீனவர்களுக்கான அபராத தொகையை வசூலிப்பதாக ராமேஸ்வர மீனவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதனிடையே சில சமூக விரோதிகள் மீனவர்கள் எனும் போர்வையில் கடத்தலில் ஈடுபடுவதாக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவர் குப்புசாமி அண்ணாமலை தமிழகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார்.
சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில கடத்தல் பண்றாங்க, அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க. அதையும் நாம இல்லைன்னு மறுக்க முடியாதுங்கண்ணே. மீனவ சொந்தங்கள் பாவம் 200 ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க. இந்த பார்டர்ல எப்பனே வந்துச்சு, 1970 வந்துச்சு அந்த தீவை கொடுத்த பிறகு. ஆனா சில சமூக விரோதிகள் இதை பயன்படுத்தி தூண்டிய விடுறாங்க, அது உண்மை. அதை வந்து நம்முடைய கோஸ்ட் கார்டு இங்க கட்டுப்படுத்தணும். அதனால கோஸ்ட் கார்டுக்கும் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம், நம்ம சைட்ல யாராவது அந்த மாதிரி பண்றாங்கன்னா இங்கேயே தடுத்து நிறுத்துங்க, எதுக்கு இலங்கைக்குள்ள போகணும்? மீனவர்கள் பிரச்சனை வேறு, ஆனா மீனவர்களுடைய போர்வையில யாராவது சமூக விரோதிகள் தப்பு பண்றாங்கன்னா அதையும் நாங்க இந்த நேரத்தில் கண்டிக்கிறோம்.
இலங்கை இந்திய மீனவர்களின் அடுத்த கட்ட கூட்டு பணிக்குழு கூட்டம் வெகு விரைவில் நடத்தப்பட வேண்டும் எனவும் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவர் இதன்போது வலியுறுத்தினார்.
Joint working group India Ilangai, இங்க இரண்டு அமைச்சர்கள் மீனவர்கள் பேச்சுவார்த்தை 2020 அக்டோபர்ல நடந்துச்சு. நாங்க இலங்கை பிரதமருக்கு சொல்லியிருக்கோம், உடனடியாக ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப்பை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உடனடியாக கூட்ட வேண்டும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன் என்று கடிதத்தில் எழுதியிருக்காங்க. அதனால விரைவில் அந்த ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் கூட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க.
இதனிடையே இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலும் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
அவருடைய கருத்துக்கள் மிக ஆழமானவை, தெளிவானவை. அவர் சொல்லுகின்ற சில விடயங்களில் உண்மைத்தன்மைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இன்று கேரள கஞ்சா இந்த நாட்டுக்குள் வருவதென்று நாங்களும் பேசிக்கொள்கிறோம். போதை வஸ்துக்கள் கடலால் தான் வருவதாக நாங்கள் பார்க்கிறோம். கடலால் வருகின்ற கேரள கஞ்சா அல்லது போதை வஸ்து தொடர்பான விடயங்கள் தொடர்பிலே அதிகமாக எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குழந்தைகளும் சிறுவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். மீனவர்களுடைய தொழிலுக்கு அப்பால் இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபடுவோரை கடற்படை கைது செய்வதும் அவர்கள் மீது வழக்குகளை தாக்கல் செய்வதும் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கக்கூடாது என்பதும் நியாயமானது. ஆனால் உண்மையாகவே மீனவ தொழிலில் வந்து கடற்படையிடம் சிக்கிக்கொண்டால் அது நியாயபூர்வமாக இரு நாட்டு சட்டங்களுக்கு உட்பட்ட வகையில் இரண்டு நாடுகளின் உறவு நிலைகளின் அடிப்படையில் தீர்க்கப்பட வேண்டும்.